அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நடத்தையில் மாறுபாடுகளும் படிப்பதில் ஏற்படும் சிக்கல்களும். மாணவர்கள் நடத்தையில் பல்வேறு மாறுபாடுகள் ஏற்பட்டுவிட்டது. படிப்பிலும் ஆர்வமற்ற நிலையில் ஏற்பட்டுவிட்டது. இந்த சூழ்நிலையில் மாணவர்களிடம் எதை சொன்னாலும் செயல்படுத்துவதில் அதிகமாக எதிர்வாதங்களை பேசுவதில், பெற்றோர்களை மதிப்பதில்லை, தனிமையில் இருத்தல், டிஜிட்டல் சாதனம் அதிகமாக பயன்படுத்துதல், புரிந்து கொள்வதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை, பிடிவாதம், கத்துதல், தூக்கமின்மை, அதிகமான விளையாட்டு, அதிகமாக கோவப்படுதல், பள்ளிக்கு செல்ல மறுத்தல், குளிக்க மறுத்தல், அன்றாட செயல்கள் செய்வதில் பிடிவாதம், இது போன்ற பாதிப்புகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அது மட்டுமன்றி டிஜிட்டல் சாதனமும் அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக பெற்றோர்களிடம் அதிகமான எதிர்வாதங்களையும் பயன்படுத்தி கொண்டே இருப்பதனுடைய விளைவு இன்று அந்த மாணவர்களின் நினைவாற்றலும் புரிந்து கொள்ளும் தன்மையும் சகித்து கொள்ளும் தன்மையும் செயல்படும் திறனும் குறைந்து கொண்டே வருகிறது. தொடர்ந்து மாணவர்களுக்கு வந்து இந்த படிப்பில் கவனமற்ற தன்மையெல்லாம் அதிகமாகிறப்ப பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நினைவு வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். தனிமையில் இருக்கணும்னு மட்டும்தான் இவங்களுக்கு தோணும். எதை சொன்னாலுமே ஒரு அழுகை வந்துடும். எப்போ பாரு ஏன் என்னை நீங்கள்லாம் திட்டிகிட்டே இருக்கீங்க, நான் எது செஞ்சாலுமே உங்களுக்கெல்லாம் பிடிக்கலை, நான் இருக்கிறதுனால தானே பிரச்சனை, நான் என்னை நான் என்னை அழிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து அதிகமாக பயன்படுத்திகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தொடர்ந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து சாப்பிட பிடிக்காது, நைட்டு படுத்தா தூக்கம் கூட வர்றதில்லைன்னு சொல்லி ரொம்ப மனசுக்குள்ளே நொந்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எதுக்கெடுத்தாலுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அம்மா திட்டுனாலும் சரி, பேரண்ட்ஸு ரிலேஷன்ஸ் யாராவது ஏதாவது திட்டுனா, இல்லை டீச்சர்ஸ் ஏதாவது கண்டிச்சாங்கன்னா இவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களும் இவங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து இவங்களுக்கு ஒரு இதாகவே தெரியாது. எதை சொன்னாலுமே ஒரு சீரியஸ்னஸ்ஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்போது இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறதா, தண்ணி குடிக்கிறதா, பாத்ரூம் போகிறதா, சாப்பிட்லாமா, இல்லை படிக்கலாமா, இல்லை இது பண்ணலாமா இப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன்லேயே இவங்க மைண்டு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்தது ஏதாவது பண்ணிக்கலாமோ அப்படின்னு கூட இவங்களுக்கு தோணும். இப்போது படிச்சேன்னா போது, படி இப்போ எப்போ பாரு எல்லோரும் படி படின்னே கம்பல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விரக்தி நிலைக்கும் இவங்க மனசு தள்ளப்பட்டுருது.
அடுத்தது பார்த்தோம்னா வீட்டுக்கு போயிட்டு இவங்க அம்மாக்கிட்டேயோ அதிகமாக அம்மாக்கிட்ட தான் கோவப்படுறாங்க. அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் எதை சொன்னாலுமே கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. ஏதாவது சாதாரணமாக சீக்கிரம் சாப்பிடவான்னு ஒரு பெற்றோர்கள் சொன்னால் கூட, ஏன் இப்போ கூப்பிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க, சோறு தான் முக்கியமா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. சிலர் பார்த்திங்கன்னா பேட் வேர்ட்ஸும் கூட மாணவர்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இது போன்று இவங்களுக்கு நடத்தையிலும் பல மாறுபாடுகள் அதிகமாயிட்டே வருது இந்த படிப்பு ஃபெட்டிக் அப்படின்னு சொல்கிறதுல. அப்போது இவங்களுக்கு இதோட தொடர்ச்சி பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் டைமில் டெஸ்ட் வைக்கிற நேரத்தில் இதுலெல்லாம் பயம் அதிகமாயிரும். இதோட தொடர்ச்சி நைட்டு படுத்தா தூக்கம் வராது. ஒரு சிலருக்கு காய்ச்சல் வந்துடும், தொண்டை சளி பிடிச்ச மாதிரி ஆயிரும், காது வலிக்க ஆரம்பிச்சிரும், இல்லை ஸ்டொமக் சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள் வந்துடும். அப்போது எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகணும் ப்ரிப்பேர் ஆகணும்னு சொல்லி அப்போதைக்கு போய் படித்து அவசர அவசரமாக எழுதிட்டு வந்துடுவாங்க. அப்போ மார்க் வந்த உடனே டென்ஷன் ஆயிடுவாங்க. மற்றவங்களாம் எடுத்துட்டாங்க, என்னால் மட்டும் எடுக்க முடியல, என் கூட இருக்கிறவங்களும் எங்கூட தான் இப்படி இருந்தாங்க, அவங்க மட்டும் நல்ல மார்க்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு சொல்லி தன்னை தானே வருத்திக்கிட்டு அவங்க கூட பேசுகிறதையும் தவிர்த்துருவாங்க. இப்படி இவங்க மனசு வந்து படிப்பு சம்மந்தமாக கவனிக்க முடியாமல், படிக்க முடியாமல், எழுத முடியாமல் இதுக்குள்ளே தொடர்ந்து சுழண்டுக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் இவங்க இதிலிருந்து வெளியில் வரணுங்கிறக்காக என்ன பண்ணிடுறாங்கன்னா டிஜிட்டல் பயன்பாட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதோட விளைவு இவங்களுக்கு மேலும் நினைவாற்றல் குறைஞ்சிக்கிட்டே வருது. எதை சொன்னாலுமே இவங்களால கவனிக்க முடியாது. சொன்னாங்க இப்போ செஞ்சிடலான்னு நினைப்பாங்க, ஆனால் செய்யறதுக்கு மனசும் உடலும் ஒத்துழைக்காது. மறுபடியும் வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு சத்தமாக சொன்னாங்கன்னா திட்டுறாங்க, என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, மற்ற பேரண்ட்டெல்லாம் இப்படி இல்லை, எங் என்னோடய பேரண்ட் மட்டும்தான் இப்படி திட்டுறாங்க கத்துறாங்கன்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டு இதை ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மணிக்கணக்காக பேசிகிட்டே இருப்பாங்க. இதோட விளைவு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பேச்சின்பம் அதிகமாயிரும். இவங்களால பேசாமல் இருக்கவே முடியாது, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. டீச்சர்ஸ் வந்து பேசாதே பேசாதேன்னு சொல்லிகிட்டே இருந்தால் கூட டீச்சர் டீச்சர்ஸோட எனர்ஜி ஃபுல்லாக கொடுத்து கத்தாதீங்க, பேசாதீங்க, சத்தம் போடாதீங்கன்னு சொன்னால் கூட இவங்க மைண்ட் எடுத்துக்கிறதே இல்லை. அதை விட சத்தமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதனுடைய விளைவு இவங்களால பேசாமல் இருக்க முடியாது. இதோட தொடர்ச்சி தான் வீட்டுக்கு வந்த உடனே ஃபோன் எடுத்து ஃப்ரெண்டு கூட மறுபடியும் கன்டினியூ பண்ணி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நாளைக்கு டெஸ்ட் என்ன, நாளைக்கு என்ன படித்த, நீ என்ன படித்த, நான் என்ன படித்தேன் இப்படின்னு தொடர்ந்து ஒரு நிமிஷம் பேசுகிறத வந்து ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க. பேரண்ட்ஸ் நினச்சிக்கிறாங்க, ஓ ஃப்ரெண்டுக்கிட்ட டவுட்டு கேட்குது அப்படின்னு சொல்லி. அப்போது பெற்றோர்கள் வந்து புரிந்து கொண்டு இவர்களை கண்டிப்பதை விட, கண்டிப்புங்கிறது மிக அவசியம் பெற்றோர்களிடத்திலிருந்து மாணவர்களுக்கு செல்ல வேண்டியது. அந்த கண்டிப்புகள் கொடுத்துமே அவர்கள் இதை செய்யாமல் தொடர்ந்து ஒரு ப்ராப்ளமாகவே இருந்துகிட்ருக்குது படிக்கிறதுல, நடத்தையில்.
அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு நீங்கள் உங்களோட அட்வைஸும் ஆறுதலும் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டு வரீங்களோ அது மேலும் அவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்கிரும், உளவியல் சார்ந்த பாதிப்புகளை உண்டாக்கிரும். அப்போ இவங்களோட படிப்புலேயும் நடத்தையிலும் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை கண்டறிந்து மறுசீரமைத்து இவர்களை இயல்பான நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் ஹியூமன் இன்டெலிஜென்சி என்கின்ற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகிறோம். எங்களது வந்து A T M method, no advice, no tutorial, no medicine. ஒரு மருந்துனால் இதை மாற்றி அமைக்க முடியாது அவங்களோட நடத்தையவோ படிக்கிறதையோ. அதே மாதிரி இவங்களுக்கு நீங்கள் கொடுக்காத அட்வைஸ் நாங்கள் கொடுக்க போகிறதும் இல்லை. அப்போ இவங்களுக்கு வந்து தொடர்ந்து டியூஷன் கல்ச்சுரல், அதாவது படி படி படின்னு கூட உட்காந்து படிக்க வச்சுட்டே இருக்கிறது கிடையாது. அப்போ இவங்களோட மன இயக்கத்தின் அறிவு பாதையில் இவங்களோட நாலேஜில் என்ன பதிவாக இருக்குது, ஏன் இவங்களால தொடர்ந்து படிக்க முடியலன்னு நாங்கள் தி தினமும் கன்சல்டன்சி மூலியமாக இவங்களை மறு ஆய்வுகள் செய்து இவங்களோட நாலேஜ் பாத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் மறுசீரமைக்கும் பொழுது இவர்கள் இயல்பான நிலையில் குடும்பத்திற்கும் படிப்பிலும் உயர்ந்தவர்களாக வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.